ஒன் திங், ஒரு சீக்ரெட் சொல்றேன். நினைவு மாறணும்னா பேச்சு மாறணும். பேச்சு மாறினா நினைவு மாறும். ஏன் தெரியுமா? எதை கேட்குறோமோ அதை தான் நம்ம என்ன பண்றோம், பேசுறோம். ஒருத்தனுக்கு காது கேட்கலன்னா அவன் வாய் பேச முடியாது தெரியுமா? ஏன் செவிடர்கள் எல்லாம் ஊமையா இருக்கிறார்கள்? வாய் இருக்குல்ல, நாக்கு இருக்கு, பேசலாம்ல. கேட்கலன்னா என்ன பண்ண முடியாது, பேச முடியாது. அப்ப எதை கேட்கறோமோ, அப்ப இது வரைக்கும் தரித்திரத்தை கேட்டா இனிமே ஐஸ்வர்யத்தை பேசுற இடத்துல நீங்க இருக்கணும். நீங்களும் ஐஸ்வர்யத்தை பேசணும். இது வரைக்கும் மரணத்தையும் வியாதியும் கேட்கிற இடத்துல இருந்தீங்கன்னா இனிமே ஜீவனையும் சுகத்தையும் பேசுற இடத்துல நீங்க இருக்கணும். நான் சொல்றேன், உங்க வார்த்தையினால சிலருடைய எண்ணங்கள் மாறுவதாக. நீங்க சபையை கர்த்தர் பேச அழைக்கிறார். எப்படி பேசணும்னு சொல்றாருன்னா ஜீவனை பேச சொல்றார், ஆரோக்கியத்தை பேச சொல்றார். உலர்ந்த எலும்புகளை பார்த்து ஜீவனை பேசு, அப்பொழுது அவைகள் உயிரடையும் சொல்றார். எதை கேட்கிறனோ அதை நான் பேசுவேன், எதை கேட்கிறனோ அதைத்தான் நான் சிந்திப்பேன். மரணத்தை பத்தி பேசுற இடம் கிடையாது இது. இது ஜீவனை பத்தி பேசுற இடம். கேட்க கேட்க உங்களுடைய எண்ணங்கள் மாறும். உங்களுக்கு தெரியுமா வேர்ட்ஸ் கிரியேட் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? வார்த்தைகள் சிருஷ்டிக்கும்னு உங்களுக்கு தெரியுமா? இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல போல அழைக்கிறார். ஓகேங்களா? இப்ப நான் வந்து இங்க மான் அப்படின்னு நான் சொல்றேன்னு வைங்களேன். இப்ப மானை நான் இங்க கொண்டு வரவே இல்லை, ஆனா உங்க மனசுல வரைஞ்சிட்டேன். ஓகே, மான்ற வார்த்தை இங்க இல்லாத மானை உங்க மனசுல கொண்டு வந்துச்சா இல்லையா? இப்படிதான் கர்த்தர் சுகத்தை முதல்ல கொண்டு வருவார், மனசுல பேசி கொண்டு வருவார், ஆரோக்கியத்தை கொண்டு வருவார், ஜீவனை கொண்டு வருவார், நன்மை கொண்டு வருவார். முதல்ல உங்கள்கிட்ட பேசுவார், அங்க இருக்காது, ஆனா உங்க மனசுக்கு முதல்ல வந்துடும். வந்துருச்சுன்னா நினைவு எப்படியோ அப்படியே அது வெளியே வரும். நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான் என்று வேதம் சொல்லுது. அப்ப கர்த்தர் பேசுற இடத்துல நீங்க இருக்கணும். கர்த்தர் உங்கள்கிட்ட சிலதை பேசணும்னு நினைக்கிறார். உன் வாழ்க்கை இப்படிதான் இருக்க போகுதுன்னு கர்த்தர் பேசும்போது உன் மனசுல படம் எடுக்கிறதுக்கு கர்த்தர் உனக்கு உதவி செய்கிறார். உன் எதிர்காலம் இப்படிதான் இருக்க போகுது, உன் பிள்ளைகள் இப்படிதான் இருக்க போறாங்க, உன் வீடு இப்படிதான் இருக்க போகுது, உன்னுடைய வாழ்க்கை இப்படிதான் இருக்க போகுதுன்னு கர்த்தர் பேசும்போதே என் மனதிலே அவருக்கு நான் இடம் கொடுக்கிறேன். Don't resist. சில நேரத்துல கர்த்தர் பேசும்போது நம்ம ரெசிஸ்ட் பண்றோம், இது என்னைக்கு நம்மளுக்கெல்லாம் நடக்கிறது, அப்ப நீங்க எதிர்க்கிறீங்க. இல்ல, உள்வாங்கி தியானியுங்கள். இருதயத்திலே கர்த்தர் உள்ள நுழைய விரும்புகிறார். ஒரு வார்த்தையை போட விரும்புகிறார். அவர் உங்களோடு பேச விரும்புகிறார். அவர் பேசி உங்கள் நினைவை மாற்றி உங்கள் வாழ்க்கையை மாற்ற விரும்புகிறார். என் நினைவு எப்படியோ அப்படித்தான் நான் இருக்க போகிறேன். என் நினைவு பிரச்சனை தான், என் மனசு பிரச்சனை தான். என் மனசு பல பேர் சொல்றதை கேட்டுருச்சு, பலருக்கு நடந்ததை பார்த்துருச்சு, உலகம் சொல்றதை கேட்டுருச்சு, எல்லாருக்கும் இப்படி நடக்கிறனால எனக்கு இப்படிதான் நடக்கும்னு மனசு அக்செப்ட் பண்ணிடுச்சு. இல்ல சொல்றாரு, அக்செப்ட் பண்ணாத, சிறைப்படுத்து, அதெல்லாம் சிறைப்படுத்து, நான் சொல்றதான் உனக்கு நடக்கும். நீ நல்லா இருப்ப, நீ வாழ்ந்திருப்ப, நீ சுகமா இருப்ப, நீ அநேகருக்கு ஆசீர்வாதமா இருப்ப, நீ தலையா இருப்ப, நீ மலை மேல் உள்ள பட்டணமா இருப்ப, உன் கரம் அநேகரை ஆசீர்வதிக்கும். அது வியாதின்னும் போது உடனே நம்ம பயப்படுறோம், எனக்கு வியாதி வந்துச்சு. ஆனா வசனத்துல என்ன சொல்றாருன்னா, நீ கையை வச்சா இன்னொருத்தர் சுகமாயிருவான்ற அளவுக்கு பேசிட்டு இருக்கிறார் அவர்.
அவர் என்னை பத்தி பேசும்போது, அவர் விசுவாசின்னா நீங்க தானே விசுவாசி, விசுவாசியை பத்தி பேசும்போது சொல்றாரு, விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்கள் ஆவன, வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை, அப்பொழுது அவர்கள் என்ன ஆவாங்க? என்னை பத்தி அவருடைய இமேஜினேஷன் எப்படி இருக்குன்னா, தம்பி நீ சும்மா தொட்டா கூட ஒருத்தன் சரியாயிருவான். ஆனா எனக்கு ஒரு வியாதி வரும்போது நான் என்ன நினைக்கிறேன்னா, போச்சு அவ்வளவுதான் நினைக்கிறேன். இல்ல, இப்ப இங்க சிறைப்படுத்தணும். எனக்கு வியாதி வரும்போது சிறைப்படுத்திட்டு அதை யோசிக்கணும். இல்ல, கர்த்தர் என் கை மூலமா அவனே சுகமாக வரணும், எனக்கு சுகம் வராதா? கர்த்தர் என்ன சுகமாக்குறார், நான் தேவனுடைய ஆலயமா இருக்கிறேன். இங்க சரி பண்ணீங்கன்னா வாழ்க்கை சரியாயிரும்ன்றார். Supernatural life, supernatural life வெளியே நடக்கிற அற்புதத்துல தொடங்குறது இல்ல, மனதில் எழும்புகிற எண்ணங்களில் தொடங்குகிறது. Think supernatural, meditate supernatural, desire supernatural. அசாதாரணமான இயற்கைக்கு அப்பாற்பட்ட வாழ்க்கையை சிந்தியுங்கள், விரும்புங்கள், யோசியுங்கள், கற்பனை செய்யுங்கள். சீக்கிரத்தில் அது உங்க வாழ்க்கையில வெளிப்படும். இயற்கைக்கு அப்பாற்பட்ட வாழ்க்கை நீங்க வாழணும்னு ஆண்டவர் விரும்புறார். சொல்லுங்க, என் நினைவு எப்படியோ அப்படியே நான் இருக்க போகிறேன். இது வரைக்கும் ஒருவேளை மத்தவங்க உங்களை இயக்கி இருக்கலாம், இனிமே நீங்க நினைக்கிற மாதிரி கர்த்தர் உங்களை வாழ வைக்க போறார். இன்னைக்கு வரைக்கும் உங்க வாழ்க்கை இருக்கிறதுக்கு மத்தவங்களை நீங்க காரணம் சொல்லியிருக்கலாம், ஆனா இனிமே நீங்க வாழ போறதுக்கு உங்கள் நினைவுகள் தான் காரணம். நான் ஆரோக்கியமா இருப்பேன், என் துக்கம் சந்தோஷமா மாறும், என் குறையெல்லாம் நிறைவா மாறும்னு சொல்லி இனி என்னுடைய வாழ்க்கையை மாற்றுகிற வல்லமை கர்த்தர் எனக்கே கொடுத்திருக்கிறார். ஆமென்.